பாருங்க, உங்களுக்கு ஹவுஸ் கீப்பிங். இப்ப நிறைய ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கும். இப்ப ஹவுஸ் கீப்பிங்ல எத்தனை நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்ப நான் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன். ஹவுஸ் கீப்பிங்ல பாத்தீங்கன்னா பிராமிஸ் அப்பேரல் அப்படிங்கிற நிறுவனத்துல பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்துல வீட்டு வேலை இருக்கு, கட்டாங்காட்டுல தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, எவ்ரிடி ஸ்பின்னிங் மில், இந்த நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. உஷா கிட்ட பாஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராபுரம் ரோடு உஷா தேட்டர். இது திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு காங்கி ரோட்ல, பள்ளர் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு, தாராபுரம் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு பக்கம். அடுத்து பாருங்க, ஹோட்டல் டிஆர்ஜி கிளாசிக், இந்த நிறுவனத்துல ஹோட்டல்ல பணிபுரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஹவுஸ் கீப்பிங்க்கு இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம். பள்ளர் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட தங்குற இடத்தோட. தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஹோட்டல்ல ஹவுஸ் கீப்பிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Hotel TRG classic. அடுத்த நிறுவனம் ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் சொல்லி வீட்டு வேலை, டிபிஎன் கார்டன்ல பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, தங்குற இடத்தோட வீட்டு வேலை இருக்கு. அடுத்து கேஆர் கிரியேஷன் சொல்லி மங்களத்துல வீட்டு வேலை இருக்கு, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில எதிர்பார்க்கிற சம்பளத்துல தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.